Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது அடுத்தவங்க குடும்பம் எப்படி கெட்டாலும் பரவாயில்ல, தான் குடும்பம் நல்லா இருக்கணும், தான் புருஷன், தான் பிள்ளை, தான் ஒய்ஃபு அப்படின்னு நான் என் குடும்பம் நல்லா இருக்கணும், ஊரில் கெப்பாசிட்டியாக நல்லா பந்தாவாக இருக்கணும், உழைக்காமல் கை நிறையா காசு வேணும், அதாவது வேணுங்கிறத வாங்கணும், அதுக்கு வந்து காசு நம்மளுக்கு தேவை. அதுக்கு என்ன பண்ணலாம்? வேலைக்கு போகாமல் குடும்பமே வீட்டில் உட்காந்து திங்கணும், அதுக்கு எவன் குடியை கெடுத்தாலும் பரவாயில்ல, நான் என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு சிலர் நினைப்பாங்கல்ல, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ, சரிங்களா? அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும், ஓகேங்களா? இப்போ என்னென்னா, ஒரு சிலர் இருப்பாங்க, அதாவது அது ஆம்பளையாக இருக்கலாம், பொம்பளையாக இருக்கலாம், ரெண்டு யார் வேணாலும் இருக்கலாம். அவங்க ஒரு சிலரோட எண்ணம் எப்படி இருக்குன்னா, அதாவது அடுத்தவங்க குடும்பம் எக்கேடு கெட்டாலும் பரவாயில்ல, தான் குடும்பம் வந்து சந்தோஷமாக இருக்கணும், காசு பணத்தோடு சந்தோஷமாக இருக்கணும். அடுத்தவங்க கஞ்சிக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, அவங்கக்கிட்ட இருக்கிறதெல்லாம் நம்ம சுருட்டிக்கணும், காசாக இருந்தாலும். அதாவது ஒரு கெட்ட எண்ணத்தில் எப்படின்னா, தப்பான முறையில் தப்பாக இப்போ ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு தேவை காசு, இப்போ அவங்களுக்கு தேவை காசுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்மகிட்ட காசு இல்லை, நம்மளால் போய் வேலை செய்ய முடியாது, வெயிலில் குடும்பத்தில் யாரும் வேலை செய்ய மாட்டாங்க. அப்படிங்கும்போது அவங்கள காசுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, யார் காசை வச்சுருக்காங்க, யார் வசதியாக இருக்காங்க, யார்கிட்ட நம்ம வந்து ஏன்னா வலை வீசுனா அவங்கள நம்ம வழி கொண்டு வர அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் அப்படியே அவங்களோட என்னன்னா அப்படியே இழுக்கிறது, சரிங்களா? அவங்க பேச்சில், நடையில், சிரிப்பில், கொஞ்சுற மாதிரி அவங்க அப்படிப்பட்டவங்க வலையில் போய் யாராவது சிக்கிட்டீங்க அப்படின்னா இருக்கிற வரைக்கும் பிடுங்கி தின்றுவாங்க. நாளைக்கு முடியாத கட்டத்தில் உங்கள் குடும்பத்திலேருந்து உங்களை பிரிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க சுரண்டுற வரைக்கும் சுரண்டி நல்லா அவங்க குடும்பத்தை முன்னேற்றிடுவாங்க. ஆனால் வந்து இதில் பாழாக போகிறது உன்னோட குடும்பம், உன்னோட ஹஸ்பண்டோ இல்லை ஒய்ஃபோ இல்லை பிள்ளைகளோ, இவங்கெல்லாம் உங்கள் குடும்பம், சரிங்களா? அவங்கள வந்து நடுத்தருவில் நிற்க விட்டுறாதீங்க. ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க உலகத்தில், அந்த மாதிரி ஒரு கேரக்டர் நிறையா பேர் இருக்குது. உழைக்கக்கூடாது, காட்டுக்கு வேலைக்கு போகக்கூடாது, வேறு வேலைக்கு எதுக்குமே போகக்கூடாது. அதாவது எனக்கு வந்து ஆனால் எனக்கு தேவையானது காசு வேணும், வீட்டு ஜாமான் வேணும், இல்லை நான் ட்ரெஸ் எடுக்கணும், என் பிள்ளைய நானும் எல்லாம் பந்தாவாக இருக்கணும், ஜாலியாக போகணும் வரணும், அதுக்கு காசு வேணும், அதுக்கு என்ன பண்ணலாம், எவன்கிட்ட காசு இருக்குது, எவன்கிட்ட காசு இருக்குது, அவங்கள எப்படி நம்ம வலையில் சிக்க வைக்கலாம். அப்படி சிக்க வச்சுட்டு அது மூலிமா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சும்மா நார்மலாக பேசுகிற மாதிரி பேசுறது. அப்போ ஒரு தடவை இல்லாட்டி ரெண்டு இப்போ மொபைல் வந்துருச்சுல எல்லாத்துக்கும். அப்போ என்ன பண்ணுறோம், ஒரு தடவை ஃபோன் பண்ணாங்க, அவங்களோட பேச்சுவார்த்தை கொஞ்சம் நல்லா பேசுகிறாங்க அப்படின்னா திரும்ப திரும்ப கால் பண்ணுறது. அவங்க ஓயாமல் கால் பண்ண கொஞ்சம் நல்லா க்ளோஸாக பேசுகிறாங்க அப்படின்னா என்ன பண்ணிடுவாங்க, அதே அவங்கள கண்டினியூ பண்ணிவிட்டு அவங்களோட அவங்க மனசை மாற்றுறது, கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறது. அதாவது அவங்க குடும்பத்தில் கஷ்டம் இருந்தாலும் இவங்ககிட்ட பேசினா கொஞ்சம் சமாதானமாயிடும், சந்தோஷமாயிருங்கிறனால அப்படியே அவங்கள அப்படியே இவங்க வழிக்கு கொண்டு வந்துடுறது. அந்த மாதிரி நிறையா குடும்பத்தில் நடக்குது, சரிங்களா? ஆனால் நல்லா புரிஞ்சுக்கணும், தனக்கு வந்து தான் குடும்பம் தான் முக்கியம், சரிங்களா? இப்போ வந்து நம்மளை வலை வீசுகிறாங்க அப்படின்னா, அதாவது மனசு அலைப்பாயுது, அலைப்பாஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். குடும்பம், பொண்டாட்டி, புள்ள, குடும்பம், ஹஸ்பண்ட் எதுவுமே இருக்காது, செதறி போயிடும்.
உன் குடும்பம் உன்கிட்ட இருக்கிறத எல்லாத்தையும் அதாவது சுரண்டிடுவாங்க. சுரண்டி அவங்க குடும்பத்தை வந்து நல்லா கொண்டு வந்துடுவாங்க. ஆனால் அது உங்கள் குடும்பம் தான் நடுத்தெருவில் நிற்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இன்னைக்கு நீ உன்கிட்ட காசு இருக்கிற வரைக்கும் உன்கிட்ட வருவாங்க. உன்கிட்ட காசு இல்லை, உன்னால் முடியல அப்படின்னா உடனே கழட்டி விட்டுட்டு அடுத்தவங்க தேடி போயிடுவாங்க. இதுதான் அந்த தப்பான கேரக்டர் இருக்கவங்களோட குணம், சரிங்களா? அதனால் எப்பயுமே உன்னோட ஹஸ்பண்டுக்கு இல்லாட்டி உன்னோட ஒய்ஃப்க்கு பிள்ளைகளுக்கு வந்து எப்பயுமே கெடுதி நினைக்காதீங்க. அவங்க உங்கள் குடும்பத்தை நீங்கள் ஃபஸ்ட்டு பாருங்கள். உங்கள் குடும்பம் முன்னேற்றணும். என்ன உழைச்சிங்கன்னா அது உங்கள் குடும்பத்துக்காக செலவு பண்ணுங்கள். அதுதான் அது வந்து குடும்பத்துக்காக செலவு பண்ணுறது நம்ம குடும்பம் நல்லாயிருக்கும், சரிங்களா? இப்போ சம்பாரித்து அடுத்தவங்க குடும்பத்துக்காக அடுத்தவங்களுக்காக நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க நல்லா தான் இருப்பாங்க. ஆனால் உங்கள் குடும்பம் வந்து நடுத்தருன்னு நீங்கள் இருந்தும் செத்த மாதிரி ஆகி போயிடும். அந்த பாவம்லாம் என்ன சும்மாவே விடாது. இருக்க வரைக்கும் பிடிங்கி திங்கிறவங்க நீங்கள் படுத்துக்கிட்டிங்கன்னா என்னன்னு கூட கேட்க மாட்டாங்க. அவங்க அடுத்த ஆளை தேடி போயிடுவாங்க. ஆனால் உங்களை நீங்கள் உழைக்கிறீங்க, உங்ககிட்ட 10 பைசா காசே இல்லைனாலும் நீங்கள் படுத்துக்கிட்டிங்கன்னா ஓடி வந்து பார்க்குறது உங்கள் வீட்டில் இருக்கவங்களா தான் இருக்கும். அதனால வந்து தயவுசெய்து துரோகம் பண்ணாதீங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு. எத்தனை பேர் வலை வீசினாலும் உங்கள் மனசு கண்ட்ரோலாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் எந்த ஒரு வலையிலும் சிக்க மாட்டீங்க, சரிங்களா? உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு உண்மையாக இருங்க, நேர்மையாக இருங்க. இப்படி யாராவது தப்பான முறையில் கால் பண்ணுறாங்க, இல்லை பேசுகிறாங்க, பார்க்குறாங்க, சிரிக்கிறாங்க அப்படின்னா அவங்கள முடிஞ்ச அளவு நீங்கள் அவாய்ட் பண்ணிங்க. முடிஞ்ச அளவு இல்லை, அப்படியே சுத்தமாகவே அவாய்ட் பண்ணிடுங்க. அவங்க போகிற பக்கம் போகாதீங்க. கால் பண்ணுறாங்கன்னா அட்டன் பண்ணாதீங்க. அவங்க பேச்சுக்கு அதான் என்ன என்னான்ட்டு போயிருங்க. அவங்க ஓயாமல் ஃபோன் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க, இல்லை எங்கேயாவது பார்க்குறாங்க அப்படிங்கும்போது அவங்கள அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா அப்படிப்பட்டவங்கக்கிட்ட நம்ம தான் கரெக்டாக இருக்கணும். நம்ம போய் நம்ம அவங்களுக்கு அட்வைஸ் பண்ண முடியாது. நம்ம வீட்டில் இருக்கவங்கள நம்ம கண்டிஷன் பண்ணி வச்சுக்கணும், சரிங்களா? அதனால இருக்கிற வரைக்கும் பிடுங்கி திங்கிறவங்கள நம்பாதீங்க. இன்னைக்கு நீ இல்லைன்னா இன்னொருத்தவங்க தேடி போயிடுவாங்க. உனக்கு வந்து கடைசி வரைக்கும் கூட வரப்போகிறது உன்னோட ஒய்ஃபு, உன்னோட ஹஸ்பண்ட், உன் பிள்ளைக, உன் சொந்தம், அதுதான் வரும், சரிங்களா? அதனால ஏமாந்துடாதீங்க. இந்த ஏமாத்துறவங்க வலையில போய் சிக்கிறாதீங்க. அவங்களுக்கு ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் அந்த பாவம் நீடிக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து உங்கள் குடும்பத்தை கெடுத்து அவங்க வாழ்றாங்க, சந்தோஷமா இருக்காங்கன்னா அவங்க என்ன நிலைமைக்கு போவாங்க தெரியுமா? கடைசியில் ஒரு படுத்துக்கிட்டாங்க, உடம்பு முடியாமல் எத்தனை நாளைக்கு இப்படி அந்த பக்கம் போகிறவங்களுக்கு சீக்கிரமாகவே முடியாமல் போயிடும். அப்படி இருக்கும்போது படுத்துக்கிட்டாங்கன்னா ஏன்னு கேட்கக்கூட ஆள் இருக்காது. ஒரு நல்ல பேச்சு முன்னாடி விட்டு பின்னாடி பேசுவாங்க. அவள் கடந்துட்டு போகிறா, அவன் கடந்துட்டு போகிறா, அப்படிலாம் போனேன் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட மதிப்பு மரியாதை எல்லாம் போயிடும். அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தை வச்சிங்கன்னா உங்களோட மதிப்பு மரியாதை போயிடும். அதனால வந்து முடிஞ்ச அளவு வந்து உழைச்சி சாப்பிடுங்க. அடுத்த குடும்பத்தை கெடுக்கணும்னு நினைக்காதீங்க. அடுத்த குடும்பம் கெட்டு போயிடுச்சுன்னா அந்த பிள்ளை குட்டி குடும்பத்தோட பாவமும் ஏழு ஏழு ஜென்மத்துக்கு உங்களை சுற்றி வரும். உங்கள் குடும்பத்தை ஜென்ம ஜென்மத்துக்கும் உங்களை என்ன சொல்கிறது, அந்த பாவம் ஆட்டி படைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால வந்து யார் குடும்பத்தையும் கெடுக்கணும்னு நினைக்காதீங்க. உழைங்க. முடிஞ்ச அளவு எவ்வளவோ பிஸ்னஸ் இருக்குது. அதாவது வீட்டு வேலை செஞ்சு கூட தன் குடும்பத்தை காப்பாற்றணும்னு நினைக்கிறதால அடுத்தவங்களை மயக்கி அடுத்தவங்க குடும்பத்தை கெடுத்து எவன் குடும்பம் எக்கேடு கெட்டாலும் பரவாயில்ல, நான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அழிஞ்சு போயிடுவீங்க. நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் வாரிசு அடுத்தடுத்து வர்ற ஜென்மம், அடுத்தடுத்து வர்ற வாரிசு எல்லாமே அப்படியே தரமட்டமாக போயிடும். அதனால் அந்த பாவத்துக்கு ஆளாகாதீங்க. உங்கள் குடும்பத்தை நீங்கள் பாருங்கள். முடிஞ்சளவு உழைச்சி சம்பாதிக்க, உழைச்சி சாப்பிட பாருங்கள். அடுத்தவங்க குடும்பத்தை கெடுத்து அவங்களோட பிள்ளை குட்டி, பொண்டாட்டி பிள்ளை, ஹஸ்பண்ட் இவங்களோட பாவத்தை பூரா நீங்கள் சேர்த்து வச்சுட்டு நீங்கள் போயிடுவீங்க. ஆனால் உங்களோட ஜென்ரேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அவங்கள தான் அந்த பாவம் பூரா பாதிக்கும். அதனால் வந்து யார் குடும்பத்தையும் கெடுக்கணும்னு நினைக்காதீங்க. நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும். உண்மையாக இருங்க, நேர்மையாக இருங்க. முடிஞ்ச அளவு மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களால் ஹெல்ப் பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ணாதீங்க, அடுத்த குடும்பத்தை கெடுக்காதீங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேங்களா? Okay, thank you friends, bye.